அனைவருக்கும் வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் 13 வயது சிறுமியை 3 முதியவர்கள் மாறி மாறி பலாத்காரம் செய்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த 13 வயது சிறுமி ஒரு பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. கடந்த 21ஆம் தேதி பள்ளி விடுமுறை என்பதால் அந்த சிறுமி வீட்டில் இருந்துள்ளார். அவரது தாய் கூலி வேலைக்கு சென்று விட்டார். பின்னர் அவர் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது அவரது வீட்டிற்குள் சிலர் வந்து சென்றதாகவும் அது பற்றி சிறுமியிடம் விசாரிக்கும்படியும் அக்கம்பக்கத்தினர் கூறியுள்ளனர். அது பற்றி சிறுமியின் தாய் அவரிடம் விசாரித்துள்ளார். அப்போது ராஜேந்திரன் வயது 65, பன்னீர்செல்வம் வயது 76, சின்னத்தம்பி வயது 70 ஆகியோர் தன்னை மிரட்டி மாறி மாறி பலமுறை பலாத்காரம் செய்ததாக கூறி அந்த சிறுமி அழுதுள்ளார். இது குறித்து சிறுமியின் தாய் 1098 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து ராஜேந்திரன், பன்னீர்செல்வம், சின்னத்தம்பி ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதில் சின்னத்தம்பி பன்னீர்செல்வத்தின் தம்பியும் ஆவார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.